இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்னொரு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். தனுசு காலபுருஷனுக்கு 9வது ராசியா வருதுங்க. தனுசு ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதே மாதிரி மூலத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். தனுசு மூலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க? அதாவது ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்று வக்ரம் பெற்ற அமைப்புல இந்த மாதத்துல இரண்டாவது பகுதியில் இருக்க போறாருங்க. சரிங்களா? முதல் பகுதியில உச்சமும் இரண்டாவது பகுதியில வக்ரமும் பெறுவார். அதே மாதிரி நட்சத்திராதிபதி சொல்லப்படுற கேது வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் மாதத்துடைய முதல் பகுதியில லாபஸ்தானத்துல நீசம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களாக தான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நல்ல விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. சனி வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்து இருந்தாலும் கூட குருனுடைய பார்வையில இருக்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2ஆம் அதிபதி 2ஆம் இடம் இரண்டையும் குரு பகவான் ஒரு சில தொடர்பு கொள்றதுனால இந்த காலகட்டங்கள் திருமண வயதுல இருக்கக்கூடிய தனுசு மூலத்துல பிறந்தவங்க அந்த திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், திருமணம் சார்ந்த முயற்சிகள் இருந்த அந்த தடைகள் தற்போது விலகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, நல்லதொரு திருமண வாழ்க்கை நிச்சயமாக அமைவதற்கான சில முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சுப காரியங்கள் குடும்பத்துல நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்துல நடக்கும். குடும்பத்துல எதிர்நாள் வரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை இல்லாத தன்மைகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக குறையுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பேச்சு திறமை தற்போது உங்ககிட்ட வெளிப்படும். எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய பேச்சின் மூலமாகவே சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அகல உழதை விட ஆழ உழணுன்ற ஒரு எண்ணத்தோட படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சும்மா எக்ஸாம் டைம்ல வந்து படிச்சு மக்கப் பண்ணணுன்றதுக்காக படிக்க மாட்டீங்க, தெளிவா படிப்பீங்க, ஆழ்ந்து படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்துல சனி பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கனால கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், உடல் உழைப்பு அதிகமா போடுற மாதிரி இருக்கும் வேலை ரீதியா பாத்தீங்கன்னா. அதே மாதிரி பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்கள்ல நீங்க வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் தற்போது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. 10 கூடியவன் 12ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காருங்க. பொதுவா 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது தூர இடங்களுக்கு நகர்த்தி வந்து பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமைந்து முடியும். அதே மாதிரி 12ஆம் இடத்தையும் 12ஆம் அதிபதியும் குரு தொடர்பு கொள்றதுனால சுப விரயங்கள், சுப செலவுகள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் உடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னே சொல்லலாம்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், வாகனம் சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்கும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். ஏன்னா பூமி ஸ்தானாதிபதி, அதாவது பூமிக்காரர்கள் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. அப்ப பூமியால் லாபம், பூமியால் மனை விற்று அதன் மூலமாக லாபம் பார்க்கறது, அதை வாங்கி லாபம் பார்க்கறது, பணத்தை விரயம் பண்ணி பூமி வாங்குறது, ஸோ இது போன்ற அமைப்புகளையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வருமானத்தையும் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மறைமுகமான வழியில வருமானத்தை இந்த காலகட்டங்களை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கார். துணிச்சலை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். இதனால் வரைக்கும் ஒரு சோர்ந்து போய் ஒரு தோய்வு இல்லாம இருந்த உங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கடந்த காலங்கள்ல, அதாவது கடந்த சில காலங்களாவே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிலை வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்திருக்காதுங்க. ஒரு அலைச்சல் இருந்திருக்கும், அதிகமான உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். ஒரு மாதிரி அலைச்சலுடைய வாழ்க்கை வந்து போயிட்டே இருந்திருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். என்னடா இது வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கமே அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா கிடைக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சுகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு செகண்ட் ஹேண்ட்ல இன்னொரு வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ இது போன்ற விஷயங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் இரண்டாவது பகுதியில ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவாருங்க. ஸோ 12ஆம் இடம் மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில ரொம்ப அதிகமான ஒரு வலு பெறுகின்ற காரணத்தால கொஞ்சம் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க, சரிங்களா? ஏன்னா 8ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால இந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகளை வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கோவம், டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக வரும். பொதுவா 12ஆம் இடம் 2ஆம் இடம் இந்த இடத்துல நெருப்பு கிரகங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கோவத்தையும் டென்ஷனையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பொதுவா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் டேக் it ஈஸியா எடுத்துக்கங்க, பொறுமையா கையாளுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. அது மட்டும் இல்லாம வீண் செலவு செய்யாதீங்க. முதல் பகுதியில ஓரளவுக்கு சுப செலவை கொடுக்கும், இரண்டாவது பகுதியில கொஞ்சம் வீண் செலவுகளையும் அலைச்சலையும் கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த மாதம் இரண்டாவது பகுதியில நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களோட ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, 4ஆம் இடத்துல சனி பகவான் குருவின தொடர்பு இருக்கிறனால உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்கள், வேலையாட்கள், இவங்களால சில சாதகமான விஷயங்கள், ஒரு சில ஃபேவரான விஷயங்கள், ஒரு சில உதவிகள் சார்ந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, சூரியன் வந்து நீசம் பெற்ற அமைப்புல இருந்தாலும் கூட சுக்கிரனோட சேர்ந்திருக்காருங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தந்தை சம்பந்தப்பட்ட வழியில, தந்தை சார்ந்த வர்க்கம் சார்ந்த வழியில உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள், ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். முதலாம் இடத்துல கேது இருந்தாலும் வீடு கொடுத்தவன் நீசம் பெற்ற அமைப்புல இருந்தாலும் கூட சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது சூரியனுக்கு தான் பலம். ஸோ அப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை தந்தை சார்ந்த வழியில ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.